உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
கன்னியாகுமரியில் பிளஸ் 2 மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியை போலீசார் தப்ப வைத்துள்ளதாக அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் கன்னியாகுமரி டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அதில் மணலிக்கரை பகுதியைச் சேர்ந்த தனியார் பள்ளி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாகவும், சம்பந்தப்பட்ட வழக்கில் ஃபைசல் கான் என்பவர் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் வழக்கில் முக்கிய குற்றவாளியான ரதீஷ் குமார் என்பவர் சேர்க்கப்படவில்லை என்றும், முதல் குற்றவாளியாக சேர்க்க வேண்டிய நபரை தப்ப வைத்தது போலீசார் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. முதல் குற்றவாளியை தப்பவிட்ட போலீசார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாதர் சங்க உறுப்பினர் லீமா ரோஸ் வலியுறுத்தியுள்ளார்.
அவனுடைய நண்பனிடம் கொண்டு ஒப்படைத்து அந்த வீட்டிற்குள் அடைத்து வைக்கப்பட்டு பலமுறை அந்த பெண் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படுகின்றார். முதலில் அழைத்து சென்ற ரிதீஷ்குமாரையும் வீட்டிற்குள் அடைத்து வைத்து பாலியல் வன்முறை செய்த அந்த பைசல் கானையும் காவல் நிலையத்தில் அடைத்து வைத்து முதல் பிரதியாக வரவேண்டிய ரிதீஷ்குமாரை விடுவித்திருக்கின்றார். இரண்டாவது பிரதியை அங்கே ரிமைண்ட் செய்யப்பட்டிருக்கின்றது. மாணவிக்கு முதன் முதலாக பாலியல் வன்முறையில் ஈடுபடுத்தி இருக்கக்கூடிய குற்றவாளிகளை தப்ப வைத்தது என்பதை காவல்துறையின் மீது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.